ஹாய், நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு ஒரு சூப்பர் கதை. கடவுள் என்ன பண்ணாருன்னா, எப்படியாவது யாராவது ஒருத்தருக்கு இன்னைக்கு உதவி செஞ்சு ஆகணும்னு வேக வேகமாக யாராவது ஒரு நல்ல, யாருக்கு உண்மையாக உதவி வேணுமோ அவங்கள கண்டுபிடிக்கணும் வேக வேகமாக வர்றாரு. ஒருத்தன் பார்த்தா சோகமாக ரோட்டில் நடந்து போயிட்டு இருந்தான். டேய் அப்பா, அவனுக்கு முன்னாடி போய் நின்று, நான் தான் கடவுள், உனக்கு என்ன உதவி வேணுமோ கேளு. அவனுக்கா ஆசையான ஆசை, கடவுளே வந்துட்டாரா, இது நெசந்தானா பொய்யா ஒன்றுமே புரியல. சரி சரி, என்ன செய்ய போறீங்க, நீ என்ன வேணுமோ கேளு. இப்போ உலகத்தில் என்ன வேணும், தங்கம் இருந்ததுன்னா ரொம்ப கொஞ்சம் சந்தோஷம் தானே. நல்ல பணக்காரவங்க வீட்டுக்கு வாங்க, நைஸாக கூட்டிகிட்டு வந்து எனக்கு எதாவது ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு. சரின்னு கடவுள் என்ன பண்ணுறாரு, விரல நீட்டுறாரு. உடனே அவன் வீட்டில் இருந்த ஜாமான் தங்கமாக மாறுது. பார்த்தோன்னே அவனுக்கு வந்து முகத்தில் ஒரு இது கூட இல்லை. ஏன்னா தங்கமாகுது, நமக்குலாம் எவ்வளோ ஆச்சரியமாக இருக்கும். அவனுக்கு அதெல்லாம் ஒன்றுமே இல்லை, பட்ல ஒன்றுமே நடக்காத மாதிரி பேசாமல் உட்காந்துருக்கான். கடவுள் இவன் மூஞ்ச பார்க்குறாரு, என்னடா ஒரு மாற்றம் கூட இல்லையே. அப்புறம் இன்னொரு பொருளை தங்கமாக்குறாரு. அப்புறம் ஒவ்வொரு நாள் வீட்டில் உள்ள எல்லா பொருளையும் தங்கமாக்கிட்டாரு. அப்போ கூட அவன் மூஞ்சில சந்தோஷங்கிறதே இல்லை. என்னடா மனுஷன் இவன், நிஜம்தான் மனுஷன் தானா, என்ன உனக்கு பிரச்சனை, என்னதான் பிரச்சனை சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. நம்மால் யாரு போட்டான் ஒரு போடு, அந்த விரலை குடுன்ட்டான். எப்படி கடவுள் விரலை நீட்டி நீட்டி நல்லது செஞ்சாருன்னா நீ அந்த விரலை கொடு அப்படிங்கிறான். நம்மளால பார்த்தீங்களா எப்படின்னு. அது மாதிரி நமக்கு ஒரு உதவி கிடைக்குது, ஒரு நல்லது நடக்குதுன்னா அதை ஏற்றுக்கிட்டு பழக்கணுமே தவிர கடவுளோட விரலுக்கே ஆப்படிக்கலாமா, நம்ம கேட்கலாமா? கடவுள் இதை கேட்டோன்னே அசந்து மயக்கம் போட்டு விழுந்தவர் தாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னே தெரியல. நம்ம இதுலேருந்து என்ன வாழ்க்கை பாடம் கற்றுக்கணும் அப்படின்னா, மனிதராலேயோ கடவுளாலேயோ நமக்கு ஒரு உதவியோ நல்லதோ கிடைச்சதுன்னா அவங்கள மதித்து அவங்களுக்கு மரியாதை செலுத்தணும். இன்னும் அவங்கக்கிட்ட இருந்து ஏமாற்றி இன்னும் எவ்வளோ தட்டி பறிக்கலாம் அப்படிங்கிற எண்ணம் நமக்குள்ளே வரக்கூடாது. அதனால் இந்த நல்ல பாடத்தை கற்றுக்கிட்டு நம்ம வாழ்க்கையில் முன்னேற என்னுடைய வாழ்த்துக்கள்.